அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஹரிகர சுதனே உனை தினந்தோறும் பணிவோம். ஹரிகர சுதனே உனை தினந்தோறும் பணிவோம். நீ அன்புடன் வழங்குகின்ற திருநீரை அணிவோம். நீ அன்புடன் வழங்குகின்ற திருநீரை அணிவோம். ஹரிகர சுதனே உன்னை தினந்தோறும் பணிவோம். நீ அன்புடன் வழங்குகின்ற திருநீரை அணிவோம். பரிவுடன் எமை காக்கும் பந்தளன் புதல்வனே, பரிவுடன் எமை காக்கும் பந்தளன் புதல்வனே, பம்பையில் நீராடுவோரின் பாவம் தீர்க்கும் முதல்வனே, பம்பையில் நீராடுவோரின் பாவம் தீர்க்கும் முதல்வனே, ஹரிகர சுதனே உன்னை தினந்தோறும் பணிவோம். நீ அன்புடன் வழங்குகின்ற திருநீரை அணிவோம். நெறிப்படி நாங்கள் இருப்போம் விரதம், நெறிப்படி நாங்கள் இருப்போம் விரதம், நெஞ்சம் முழுவதும் நிறைப்போம் புனிதம், நெஞ்சம் முழுவதும் நிறைப்போம் புனிதம். எரிமேலி சாஸ்தாவே சுரப்பாயமுதம், எரிமேலி சாஸ்தாவே சுரப்பாயமுதம், ஏழை பங்காளனுன்னால் எம் விருப்பம் பலிதம், ஏழை பங்காளனுன்னால் எம் விருப்பம் பலிதம். ஹரிகர சுதனே உன்னை தினந்தோறும் பணிவோம். நீ அன்புடன் வழங்குகின்ற திருநீரை அணிவோம். பிரியமாய் மறை நூலை உருகியே ஓதி பிடித்தோம் மலர்த்தாலை உரை நற்செய்தி. பிரியமாய் மறை நூலை உருகியே ஓதி பிடித்தோம் உன் மலர்த்தாலை உரை நற்செய்தி. தரிசனம் தரும் எமக்கு மகர ஜோதி, தரிசனம் தரும் எமக்கு மகர ஜோதி, தலைவனே உன்னால் தழைக்கும் நீதி, தலைவனே உன்னால் தழைக்கும் நீதி, தலைவனே உன்னால் தழைக்கும் நீதி.
ஹரிகர சுதனே உன்னை தினந்தோறும் பணிவோம். நீ அன்புடன் வழங்குகின்ற திருநீரை அணிவோம். பரிவுடன் எமை காக்கும் பந்தளன் புதல்வனே, பம்பையில் நீராடுவோரின் பாவம் தீர்க்கும் முதல்வனே. பம்பையில் நீராடுவோரின் பாவம் தீர்க்கும் முதல்வனே. நன்றி, வணக்கம்.